Sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். தையிட்டி திசவிகாரையின் காணி பௌத்த நிலைமை, பௌத்த காங்கிரஸ் அடாவடி, வெடித்தது சர்ச்சை. வானிலை மாற்றம் குறித்து முக்கிய அறிவிப்பு, மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை. புதுக்குடியிருப்பு கோம்பாவில் பகுதியில் சுகாதாரமற்ற முறையில் பன்றி வளர்ப்பு. மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தின் வான் கதவுகள் திறப்பு. திருகோணமலைக்கு விஜயம் செய்த அனுர போராட்டத்தில் இறங்கிய முத்துநகர் விவசாயிகள். யாழ் குடத்தனையில் விசேட சுற்றி வளைப்பு, சந்தேக நபர் தப்பியோட்டம். செவ்வந்தியின் கைதில் தக்ஷி தொடர்பில் வெளியான பல திடுக்கிடும் தகவல்கள். தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் தையிட்டி திஸ்ஸவிகாரை அமைந்துள்ள பகுதி தேவநம்பிய தீச மன்னன் காலத்து பௌத்த நிலம் என்றும் அது சட்டவிரோதமானது அல்ல என்றும் விகாரைக்குரிய காணிகளில்தான் தற்பொழுது குடியிருப்புகள் அமைந்துள்ளதாகவும் இலங்கை பௌத்த காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. இலங்கை பௌத்த காங்கிரஸ் வலி வடக்கு பிரதேச சபை தவிசாளர் சுகிர்தனுக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க திஸ்ஸவிகாரை தேவநம்பிய தீச மன்னனின் ஆட்சி காலத்தில் அமைக்கப்பட்டதாக அறிய முடிகிறது. அது பின்னர் பாழடைந்த நிலைக்கு சென்றது. எனினும் அந்த விகாரை 1950ஆம் ஆண்டுகளில் மிகவும் மீள ஆரம்பிக்கப்பட்டதோடு 1959ஆம் ஆண்டு வரை முறையாக பராமரிக்கப்பட்டது. இதற்கு முன்னைய காலத்தில் இந்த விகாரை பரந்து விரிந்த பரப்பில் அமைந்திருந்தது என்பதற்கும் நம்பத்தகுந்த ஆதாரங்கள் இருக்கிறது. 1958ஆம் ஆண்டு நில அளவை திணைக்களம் வெளியிட்ட வரைபடங்களில் 20 ஏக்கர் பரப்பளவு விகாரைக்காக ஒதுக்கப்பட்டது. விகாரையுடன் பழமையான குளம் ஒன்றும் இருந்தது. தற்போது அந்த குளம் கோவில் எல்லைக்கு வெளியே அமைந்துள்ளது. விகாரை கைவிடப்பட்ட நிலைக்கு சென்றதால் 1971ஆம் ஆண்டின் நகர அபிவிருத்தி திட்டத்தில் அந்த இடம் கைவிடப்பட்ட விகாரை என்று குறிப்பிட்டுள்ளதாக அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தற்பொழுது நூற்றுக்கணக்கான மக்கள் திச விகாரைக்கு வருவதால் அங்கு அபிவிருத்தி பணிகளை மேற்கொள்ள வேண்டிய தேவை உள்ளது. அந்த பணிக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு கோருகிறோம். அத்துடன் ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து விகாரையை பாதுகாத்து தருமாறு கேட்கிறோம் என அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் 23ஆம் தேதி உருவாகும் என்று கணிப்பிடப்பட்ட தாளமுக்கம் எதிர்வரும் 21ஆம் தேதி மத்திய வங்காள விரிகுடாவில் உருவாகும் வாய்ப்புள்ளதாக எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இந்தியாவின் தமிழ்நாட்டின் நெல்லூருக்கு அருகில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் குறித்த தாளமுக்கம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அல்லது வலு குறைந்த புயலாக கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உருவாக உள்ள தாளமுக்கத்தால் இலங்கையின் எந்த பகுதிக்கும் நேரடியான பாதிப்பு இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 21 முதல் 25 வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு கனமானது முதல் மிக கனமானது வரை மழை பெய்யும் வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு கிடைத்து வரும் மழை மாதம் இறுதி வரை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கோம்பாவில் பகுதியில் சுகாதாரமற்ற முறையில் பன்றிகளை வளர்த்த நபருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நேற்று பதிவாகியது. புதுக்குடியிருப்பு சுகாதார பரிசோதகர்களுக்கு கிடைத்த முறைப்பாட்டை தொடர்ந்து அவர்கள் சம்பவ இடத்துக்கு சென்று பார்வையிட்டனர். இதன் பொழுது குறித்த நபர் தன்னுடைய வீட்டு வளாகத்தில் 10க்கும் அதிகமான பன்றிகளை சுகாதாரமற்ற முறையில் வளர்த்து வருவது தெரிய வந்தது. மேலும் பன்றிகளின் மலக்கழிவுகள் முறையாக அகற்றப்படாமல் சுற்றுப்புறத்தில் வெளியேற்றப்பட்ட துர்நாற்றம் வீசும் நிலை ஏற்பட்டிருப்பதும் சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட்டிருப்பதும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து பொது சுகாதார பரிசோதகர்கள் குறித்த பன்றி உரிமையாளருக்கு எதிராக முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தின் ஒரு வான்கதவு திறக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் நிலவும் மழையுடனான வானிலையை அடுத்து நேற்று இரவு குறித்த வான்கதவு திறக்கப்பட்டுள்ளதாக கொத்மலை நீர்த்தேக்கத்துக்கு பொறுப்பான பொறியியலாளர்கள் தெரிவித்தனர். அத்துடன் தொடர்ந்து மழையுடனான வானிலை தீவிரமாகும் பட்சத்தில் ஏனைய வான்கதவுகளை திறப்பதற்கு சாத்தியம் நிலவுவதாக அவர்கள் குறிப்பிட்டனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனக்குடா விமான நிலையத்தில் இந்த நிகழ்வொன்றில் பங்கேற்க திருகோணமலைக்கு சென்றார். இதையடுத்து திருகோணமலை முத்துநகர் விவசாயிகள், கிண்ணியா வானில விவசாயிகள் இணைந்து நில அபகரிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து கவன ஈர்ப்பில் ஈடுபட்டனர். திருகோணமலை மாவட்ட செயலகம் முன்பாக 32வது நாளாகவும் தொடர் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்ட முத்துநகர் விவசாயிகளும் ஜனாதிபதியை சந்தித்து தங்களின் விவசாய நிலங்களுக்கான தீர்வை முன்வைக்க கோரி வீதிக்கிறங்கினர். மக்கள் போராட்ட முன்னணி, அகில இலங்கை விவசாய சம்மேளனம் ஆகியன இணைந்து விசேடமாக குறித்த கவனஈர்ப்பை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் குடத்தனை கிழக்கு மாளிகைத்திடல் பகுதியில் இராணுவம் மற்றும் போலீசார் இணைந்து சுற்றி வளைப்பு ஒன்றை மேற்கொண்டனர். இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கை இன்று அதிகாலை இடம்பெற்றது. குடத்தனை கிழக்கு மாளிகைத்திடல் பகுதியில் இளைஞன் ஒருவர் பலர் மீது வாள்வெட்டு மேற்கொண்டு இதுவரை பலரை படுகாயப்படுத்தி வந்தார். இந்நிலையில் அவர் பல தடவை கைது செய்யப்பட்டு நீதிமன்ற பிணையில் விடுவிப்பதும், பிணையில் சென்ற பின் மீண்டும் வாளால் ஆட்களை வெட்டி காயப்படுத்துவதும் வழமையாக இடம்பெற்றது. இந்நிலையில் சில நாட்களாக மருதங்கேணி போலீசார் குறித்த சந்தேக நபரை கைது செய்வதற்கு முயன்று மருதங்கேணி போலீசார் கைது செய்ய முடியவில்லை. இதனால் இன்று அதிகாலை ராணுவம் மற்றும் மருதங்கேணி போலீசார் இணைந்து குறித்த சந்தேக நபரை கைது செய்ய சென்றனர். ராணுவம் மற்றும் போலீசார் இன்று அதிகாலை சுற்றி வளைப்பு செய்ய உள்ளதை அறிந்து கொண்ட குறித்த சந்தேக நபர் தப்பிக்கொண்டதாகவும் மருதங்கேணி போலீஸ் நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் சந்தேக நபருக்கு பயந்து 6 குடும்பங்கள் மாளிகைத்திடல் கிராமத்திலிருந்து வெளியேறியுள்ளதாக கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். இவ்வாறு வாள்வெட்டு சந்தேக நபருக்கு நீதிமன்றம் குறுகிய காலத்தில் பிணை வழங்குவதால் குறித்த சந்தேக நபர் தொடர்ச்சியாக இவ்வாறு வாள்வெட்டு சம்பவத்தில் ஈடுபட்டு வருவதாக பிரதேச மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கனேமுல்ல சஞ்சீவ வழக்கில் பிரதான சூத்திரதாரியான இசாரா செவ்வந்தியின் கைதின் பின்னர் நந்தகுமாரன் தக்சி என்ற பெண்ணின் பெயரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. சாவகச்சேரியைச் சேர்ந்த அவர் அங்குள்ள ஒரு பாடசாலையின் உயர்தரம் வரை கல்வி கற்றதோடு பாடசாலை கல்வியை இடைநிறுத்தியுள்ளார். அதனைத் தொடர்ந்து சலீம் என்பவரை அவர் திருமணம் செய்து கொண்டார். அவரும் போதைப்பொருள் போன்ற குற்றச்செயலோடு தொடர்புடைய ஒருவராக உள்ள நிலையில் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். அதைத் தொடர்ந்து அவருடனான உறவை முறித்துக் கொண்ட தக்ஷி வேறொரு திருமணம் செய்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவருக்கு ஒரு குழந்தை உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இவ்வாறான சூழலில் அவர் தனது கணவர் வெளிநாட்டில் இருப்பதாகவும் அவருடன் சேர்ந்து வசிக்கப் போவதாகவும் சில மாதங்களுக்கு முன்னர் அயலவர்களிடம் கூறி வந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.